நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது.
இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்க போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? அதாவதுங்க, ராசிநாதன் குரு பகவான் சென்ற ஆண்டு மேஷத்தில் 2ஆம் இடத்துல இருந்தார். அமக்கலமாக இருந்தது, ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். 3ஆம் இடம் என்பது ஒரு முக்கால் சுபம், முயற்சி ஸ்தானம், அவ்வளோதான். இருந்த போதிலும் அங்கே ஸ்தான பலத்துக்கு வேலை இல்லை. என்ன முயற்சி எடுப்பீங்க, முயற்சி சக்ஸஸ் ஆகிறதுக்கு. ஆனால் வேலைகளை அவர் குரு பகவான் பார்ப்பார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒரு மன வேற்றுமையெல்லாம் அகன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு 3ஆம் இடம் ஸ்தான பலம் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம். பார்வை பலம் முதல்ல 7ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் இடம் என்பது இந்த மீனராசி என்பவர்களுக்கு கடந்த ஆண்டு கேது பகவான் இருந்தார், இப்போவும் கேது இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ கடந்த ஆண்டு திருமணம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரல. பேசுனீங்க கொண்டீங்க, ஆனால் கைகூடி வந்ததா இல்லை. இப்போ இந்த ஆண்டு பாருங்கள், கண்டிப்பாக திருமணம், கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் கண்டிப்பாக நடந்துடும், கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். அதுலேயும் குறிப்பாக அது புதனுடைய வீடாக இருக்கிறதால இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, அச்சகத்துறை, இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். கேது பகவான் உங்களுக்கு அங்கே இருக்கிறார். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கிறவங்களுக்கு அதில் ஈடுபாடு அதிகம் இருக்கும், அதில் செல்வாக்கு பெறுவீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. ஒரு அந்யோன்யம் இருக்க போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இது மட்டுமா அப்படின்னாக்கா 7ஆம் இடம் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. 7ஆம் இடம் டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கும், இயங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்துட்ருக்கார், இப்பவும் சனி பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போது கடந்த ஆண்டு பாக்கிய குறைவு ஏற்பட்டது. ஏதோ நடக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் 11th ஹவரில் அது ஃபெயிலியர் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தது கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு பாருங்கள், ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாக்கிய நிறைவு ஏற்படும். எதையும் போராடி ஜெயிக்க வேண்டாம், அது தானால் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பாக்கியம் இருந்தாலே எதையும் சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். கண்டிப்பாக 9ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதால தந்தையால் யோக பாக்கியங்கள். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சிறப்பாக ஒரு அமைப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தியாகும், சிறப்பாக அமையும். உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் தனுசு, அப்போ அதனுடைய அமைப்பு குரு தான். அப்போ பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றும் அன்பர்கள் இருக்காங்க. நீதித்துறை அப்படின்னா உங்களுக்கு வழக்கறிஞர்கள், ஜட்ஜஸ், இவங்களுக்கெல்லாம் அதில் வேலை பார்க்கக்கூடிய அதில் மற்ற இதர பணியாளர்கள் அனைவர்களுக்குமே இந்த காலகட்டம் மிக மிக உன்னதமாக அமையப்போகிறது, சிறப்பாக இருக்க போகிறது. வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறை கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் அப்படின்னும்போது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், அதே நேரத்தில் செல்வாக்கை பெறுவீர்கள். நிர்வாகத்தில் செல்வாக்கை பெறுதல் என்பது ஒரு பெரிய விஷயம், விசேஷம். அப்போது கூட வேலை பார்க்குறவங்க மேலதிகாரி நிர்வாகத்தின் மூலம் நல்ல ஒரு செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் துவங்கலாம், உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க உத்தியோகம் பண்ணலாம். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அப்போ இந்த மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியில் ராகு இருக்கிறார். ஒரு பிரம்மாண்ட நாயகன் ராசியில் உட்காந்துருக்காருன்னா உங்களை திருப்திப்படுத்த முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணணும், தொழில் துவங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் இது பத்தாது, இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும், இல்லை இதை ஒரு வண்டி வாங்கலாம், இதை வாங்கலாம், இன்னும் இதை விட பெருசாக வாங்கலாம், வீடு வாங்கணும், இல்லை இன்னும் இதை விட எனக்கு இன்னும் பிரம்மாண்டமாக வீடு வேணும் அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை தேடுவீர்கள். அதனால் கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். ஆனால் கண்டிப்பாக அவர் பிரம்மாண்டத்தையாக வாங்கி கொடுப்பார், எதை வாங்கி கொடுத்தாலும். இப்போ 11ஆம் இடம் நல்ல லாபம், பண வரவு, பொருள் வரவு இருக்குது. அப்போ நிச்சயமாக நீங்கள் பிரம்மாண்டத்தை தேடி போனால் அது சாத்தியமாகுமா? கண்டிப்பாக பெரிய லெவலில் வீடு வாசல் வாங்குவீங்க, கார் பங்களான்னு வாங்குவீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க.
சொத்து சுகம் வாங்கி போடுவீங்க, தோட்டத்துறம் வாங்குவீங்க, ஃப்ளாட்டு வாங்கணுன்னா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்லாம். 11ஆம் இடம் என்பது அது மட்டுமல்ல, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. ஏற்கனவே இந்த மீன ராசிக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. அப்போ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பயன்கள் கொஞ்சம் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகளும் ஏற்படும், அசுப செலவுகளும் ஏற்படும். அசுப செலவு என்பது மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு சிலருக்கு வரலாம். மற்றபடி சனி பார்வை பாருங்கள், ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார். வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமில்லை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வராது. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். ஆனால் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால உங்களுக்கு குடும்பத்தில் எச்சரிக்கையாக இருங்க. வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் இவங்களால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. 11ஆம் இடத்தில் குரு பார்வை இருந்தாலும் எல்லாம் நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 6ஆம் இடத்தை சனி பார்க்குறார். நம்ம அதுதான் சொன்னோம், மருத்துவ செலவு வைக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவு வைக்கும். உங்களுக்கோ உங்கள் பசங்களுக்கோ இல்லை வீட்டார்களுக்கோ மருத்துவ செலவு வைக்கும். எதிரிகளால் தொல்லைகள் இருக்கும். கடன் சுமை பெரிய கடன் எதாக இருக்கும், அந்த கடனை அப்பாடா கொடுத்து முடிச்சிட்டேயா அப்படின்னுவீங்க. அது முடிச்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரு கடனை வாங்கிக்கிங்க, சுப செலவுக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் முதல் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு தாங்க பிரச்சனை, 19 வயசுக்குள்ளே. ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறது அப்படின்னா நிச்சயமாக அது வந்து பொங்கு சனி தான், நல்லதே நடக்கும், நல்லா சாதிக்கக்கூடிய இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்ன்ற மாதிரி உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போவார் இந்த சனி பகவான். சனி பகவானை கண்டு பயப்படக்கூடாது. நீதிமான், நேர்மையாக இருக்கக்கூடியவர். அவரை பொறுத்தவரையிலையும் பண்ண தப்புக்கு இப்போ அவர் கண்டிப்பாக தண்டனை கொடுத்துருவார். ஆனால் நல்லது செஞ்சாலும் அதுக்கு தகுந்த நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ராகு ராசியில் இருக்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் கற்பனைகளை குறைத்து கொள்ளுங்கள். அதை துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுங்கள். கேது பொறுத்தவரையிலையும் குரு பார்வையில் இருக்கிறதால, குரு கேது காம்பினேஷன் இருக்கிறதால ஒரு கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து கண்டிப்பாக ஏற்படும். 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். அப்போ இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபீட்சம், பண வரவு, பொருள் வரவு திருப்திகரமாக இருக்க போகுது. சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. சம்பாத்தியம் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. அதனால் சம்பாத்தியமும் சிறப்பாக இருக்குது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு சூப்பரான ஒரு ஆண்டுங்க.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.